ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு vlog ஃபுல்லாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து thursday routine தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையிலேருந்து நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படி cleaning routine எல்லாமே வந்து பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி காலையிலே வந்து லஞ்சு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். ஆனால் வந்து அரைச்சி விட்டு செய்ய போகிறேன். நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு அரைச்சி அதோடு சேர்க்க போகிறேன். அதோட வெள்ளை காராமணி இருக்குல்ல, அதுவும் சேர்த்து செய்ய போகிறேன். அதை நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால என்ன பண்ணேன்னாக்கா காராமணி எடுத்து லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சம் அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டு சுடுதண்ணியில் போட்டு ஒரு ஒரு அரை அரை மணி நேரம் வச்சுருந்தா போதும். அப்படியே சூப்பராக வந்து அப்படியே நைட் எப்படி ஊற வச்சோமோ அந்த மாதிரி ஆகிடும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மண்பானை சட்டி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு வரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அதான் ennai kathirikai குழம்புக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை அப்படியே நறுக்கி வந்து ஃபஸ்ட்டு தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் வந்து இந்த பேஸ்ட் வந்து அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சீரகம், அப்புறம் மிளகு கொஞ்சம், இதுக்கான வர மிளகாய் இதெல்லாமே சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இதை எல்லாத்தையும் வதக்கிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ரொம்ப ஒரு திக்னஸாக ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம் வத்த குழம்பு அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் திரும்பி அதிலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெந்தயம் வெடிச்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து சேர்த்துக்கிறோம். அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அந்த சின்ன வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். அந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த பேஸ்ட் இந்த சைடு வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோடு வந்து நம்ம ஏற்கனவே வந்து பொரிச்சு வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எப்போதும் போல் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். அந்த சைடு வந்து அந்த ஆற வச்ச பேஸ்ட்டையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
நல்லா அந்த பேஸ்டெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம ஊற வச்சிருந்தால காராமணி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை காராமணி பார்த்திங்கனாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இருந்தது அதனால் அதையுமே சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இனிமேல் நல்லா வந்து கொதி வர விடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புளி தண்ணியும் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் கோவக்காய் வந்து வறுவல் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கோவக்காயை செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்கல்ல, ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்களேன், நல்லா கொலி கொதி வந்துருச்சு. இது அப்படியே கொஞ்சம் சுண்டணும். இந்த மண்பானையில் வச்சுருக்கோமா, அது நல்லா அப்படியே சுண்டி சூப்பராக வரும். இப்போ அந்த ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன்ல கோவக்காயை, அதை வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு அப்படியே எடுத்து நம்ம ஸ்லைஸ் பண்ணதை எடுத்து போட்டுக்க வேண்டியதான். இதில் வந்து நம்ம கடுகு, வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஸ்லைஸ் பண்ணி அப்படியே எடுத்து எண்ணெயிலேயே பொரிச்செடுக்கணும். ஆனால் சிம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு எண்ணெயிலேயே பொரிச்செடுக்கணும். நல்லா வந்து அப்படியே சாஃப்ட் ஆகும்ல, அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பாருங்களேன் இவ்வளோ சூப்பராகிடுச்சுன்னு. இதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாப்பாவுக்கு தோசையை ஊற்றி கொடுத்துறேன். தோசையை ஊற்றிட்டு அந்த கிரேவி செஞ்சிருந்தேன்ல, அதோடு வந்து காலைல அவளுக்கு வந்து ஊற்றி கொடுத்துட்டு லஞ்சுக்கும் அந்த அதை வந்து சாதத்தோடு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட போகிறேன். நம்ம பசங்களுக்கு எப்படியாவது வந்து காயை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறது. நம்ம இதையே நம்ம வந்து குழம்பா வச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான். ஸோ அவளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொய்யாப்பழம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து வச்சுட்டு சாப்பாடையும் வந்து எடுத்து கட்டிக்க போகிறேன். பாருங்களேன், இப்போ நல்லா அந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்தோன்னே சூப்பராக வந்துருச்சு. நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம சாம்பாருக்கெலாம் வந்து சாப்பிட்டா நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ எனக்கு காய் தான் இருந்தது, அதனால் வந்து அந்த காரக்குழம்போடு இதையும் வந்து செஞ்சாச்சு. லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டு பாப்பாவுக்கு தலை சீவி அவளை வந்து ரெடி பண்ணி கிளப்பணும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தான் ஊட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி thursday அப்படிங்கிறதுனால cleaning ரொட்டீனும் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு சாப் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த வேலை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ எப்போதுமே வந்து தேர்ஸ்டேயில் வீடு துடைக்கிறது என்னோடய வழக்கம். அதுக்கு தான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லா ரூமையும் வந்து க்ளீன் பண்ணிடுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஹால் வந்து துடைப்பேன். இந்த மாதிரி வீடு துடைக்கும் போது என்ன பண்ணும், பஞ்சகவ்யம் அப்படின்னு கிடைக்கும் கடையிலேயே. ஸோ அதை வந்து நம்ம எப்போதும் லிக்விட்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதோட இதையும் கொஞ்சம் சேர்த்தோன்னாக்கா வீடு நல்லா கம கமன்னு ஒரு பாசிட்டிவ் வைபாக நல்லா சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து உப்பு சேர்ப்பாங்க, உப்பு மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. ஸோ அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பஞ்சகவ்யம் இருக்குல்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாக்க நல்ல ஒரு இந்த கோமியம்லாம் கொடுப்பாங்கல்ல, ஸோ அது எல்லாமே அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த அஞ்சு வகையான அந்த நறுமண பொருட்கள் சேர்த்துருப்பாங்க. அது எல்லாமே சேர்க்கும் போது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எல்லா ரூமையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு வந்து ஹாலை ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். மற்ற எல்லா நாளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலும் இந்த தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் டே வந்து ஒர்க் இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ அதுவும் பசங்க இல்லாதப்ப அந்த வீடெல்லாம் துடைக்கணும். இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா நம்மளை துடைக்க விடவே மாட்டாங்க, எங்கிட்ட அங்கிட்டும் ஓடிட்டே இருப்பாங்களா. அதனால் அவங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே வந்து இந்த வேலையை முடிச்சிடணும். தம்பி வந்து மத்தியானம் வந்துடுவான். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த cleaning ஒர்க்கை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வந்து கடகடன்னு காலைல சாப்பிட்டோன்னே வேலையை ஆரம்பிச்சிடுவேன். நம்ம பண்ணோதானா நம்ம வீடெலாம் தொடச்சி முடிச்சு மேட்லாம் துவைச்சி எல்லாம் பண்ணி முடிக்க கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து அந்த டைமில் கண்டிப்பாக வேலை செஞ்சிருவேன். மற்ற நாள் அவங்க இருக்கிறப்பெல்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், செய்யவே முடியாது. நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போதுமே வீடு துடைக்கும் போது யாரும் இல்லாதப்ப துடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அப்படி தான் செய்கிறது. ஃபைனலாக வந்து கிச்சனுக்கு வந்துக்குவேன். எங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறதுனால ஸோ எல்லாமே ஜாயிண்ட் ஆகி தானே இருக்கும் ஹாலோட. ஸோ ஃபைனலாக ஹால்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து பால்கனி ஏரியா இதெல்லாம் வந்து தொடச்சிக்குவேன். பால்கனிக்கு நல்லா தண்ணி விட்டு அப்படியே வந்து தண்ணி விட்டுருவேன். தண்ணி விட்டு ஊற்றினோன்னாக்கா நல்லா க்ளீனாக போயிடும். அதுக்காக அதுக்கப்புறம் இந்த லிவிங் ஏரியா இதை தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற இடமா இருக்கும். இந்த சோஃபா போட்டிருக்க இடம் தான். ஸோ பசங்க எல்லாருமே வந்து இங்கே தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இந்த இடத்த மட்டும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா வந்து தொடச்சி எடுத்துருவேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் தொடச்சிருப்பேன், திரும்பி வந்து ஒரு டைம் தொடச்சிருவேன். ஏன்னா இங்கே தான் பசங்க சாப்பிட்றதா இருக்கட்டும் எல்லா வேலையும் அங்கே தான் நடக்கும்ல. அதனால் அதை தொடச்சி முடிச்சிருவேன். இப்போ வீடை ஃபுல்லாக தொடச்சாச்சு. இப்போ மேட்லாம் மாற்றிருப்பேன்ல, ஸோ ஏற்கனவே இன்னொரு மேட் வச்சுருப்பேன். அதை வந்து எடுத்து எல்லாத்தையும் போட்டுக்க போகிறேன். பாத்ரூம்க்கு, அப்புறம் ஹாலில் போட, என்ட்ரன்ஸ்க்கு போட, கிச்சனில் போடன்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து லாங் மேட் வந்து ஒன்று வச்சுருப்பேன். அது போட்டுக்கிட்டோன்னாக்கா நமக்கு நல்லாயிருக்கும், தண்ணி எங்கேயும் சிந்தாது, நீட்டாகவும் இருக்கும் பார்க்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து கழுவி வைக்கணும். ஸோ அதனால் காலையிலேருந்து எல்லா பாத்திரமும் இருக்குது, அதையும் சேர்த்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலையை பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு சமையல் பாத்திரமும் கழுவி வச்சதுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கி சாமி பாத்திரமும் கழுவ வேண்டியது இருக்குது. தேர்ஸ்டேஸில் தான் மோஸ்ட்லி வந்து சாமி பாத்திரம்லாம் கழுவுவேன். அதுக்காக முதல்ல எடுத்து வச்சுட்டேன். புளி தண்ணியில் வந்து அப்படியே எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இது மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கழுவலாம். அதே போல் நார்மல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணாமல் தேங்காயோட அந்த குடுமி இருக்கும்ல, அதை வச்சு யூஸ் பண்ணி தான் அந்த பாத்திரம் கழுவுவேன். நல்லா நீட்டாகவும் இருக்கும், நல்லா க்ளீனாக ஆகிடும் பளபளன்னு. அப்புறம் கழுவி நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணுன்னாக்கா, விபூதி இருக்குல்ல, அதை வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கணும். நல்லா கையில் எடுத்து அப்படியே வந்து பாத்திரம் ஃபுல்லாக தொடச்சோம்னாக்கா நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். நல்லா ரெண்டு வாரத்துக்கு வந்து அந்த ஒரு மாதிரி மங்காமல் நல்லா நீட்டாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து கொஞ்சமாக புடலங்காய் போட்டு வந்து பருப்பு சாதமும் ரெடி பண்ணிக்கிறேன். அவனுக்கு வந்து மோஸ்ட்லி இந்த காரக்குழம்பு இதெல்லாம் வந்து சாப்பிடவே மாட்டான். அதனால அவனுக்காக வந்து கொஞ்சம் வந்து வச்சுக்கிட்டேன். அதோட டைம் பார்த்திங்கனாக்கா ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. அவனும் வந்துடுற டைம் தான். ஸோ பாருங்களேன், சூப்பராக வந்து புடலங்காய் போட்டு பருப்பு சாதமும் ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து மசிச்சு அவனுக்கு வந்து கொஞ்சம் ஊட்டி விடணும். அவனுக்கு ஊட்டுறது மிகப்பெரிய ஒரு வேலை தான். நம்ம எல்லா வேலையும் பார்த்துடலாம், இந்த ஊட்டுற வேலை வந்து பெரிய பெரிய ஒரு டஃப்பான வேலை தான். ஸோ அதோடு வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த விபூதி சொன்னேன்ல, அதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். பாருங்களேன், நல்லா ஒரு ஷைனிங் தெரியும். அதே போல் வந்து நல்ல ரொம்ப நாள் வந்து நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம எப்படி கழுவி வச்சோமோ அதே போல் இருக்கும். அந்த ஷைனிங் போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா குளியலை போட்டுட்டு துணியை மிஷினில் போட்டிருந்தேன். ஸோ அதையும் எடுத்து வந்து காய வச்சுக்கிறேன். மேட் எல்லாமே வாஷ் பண்ணியிருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் வந்து காய போட வேண்டியதான். நல்லா வந்து வெயிலில் போட்டோம்னாக்கா அந்த மேட்லாம் கண்டிப்பாக ஒரே நாளில் காஞ்சிரும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ எல்லாத்தையும் போட்டு கிளிப்லாம் போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து சுவாமி பாத்திரம்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சுவாமி பாத்திரத்துக்கெலாம் வந்து மஞ்சள் இதெல்லாம் குங்குமம்லாம் வைக்கணும். அதே போல் செடிக்கு வந்து மறக்காமல் தண்ணி ஊற்றுங்க. வெயில் காலத்தில் ரொம்பவே வந்து ட்ரை ஆகிடும். அதனால் வந்து அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நான் வந்து மேலே கொஞ்சம் மருதாணி செடி அதெல்லாம் வச்சுருக்கேன். அதே போல் செம்பருத்தி பூ அதெல்லாமே இருக்குது. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக தண்ணி ஊற்றியே ஆகணும். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து சுவாமி பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதுக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. இந்த மஞ்சள் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சளோட பன் சந்தனம் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்குவேன். சேர்த்து வந்து ரோஸ் வாட்டர் இருக்குல்ல, பன்னீர், அந்த இதை வந்து ஊற்றி நல்லா வந்து வச்சோன்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக ஸோ அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து வந்து இனிமேல் எல்லாத்துக்கும் அழகாக அலங்கரிக்க வேண்டியதுதான். இந்த வேலைலாம் பார்க்கும்போது நம்ம பொறுமையாக நம்ம யாரோட தொந்தரவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். குட்டீஸ் வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து தனியாக கொஞ்சம் அந்த சைடு ரூமில் வச்சுட்டு நான் இந்த வேலையை வந்து பார்த்துட்ருக்கேன்.
அதுவும் பசங்களுக்கு இப்போ எக்ஸாம் போயிட்டுருக்கா, ஸோ அவங்கள வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ எல்லாமே வந்து அன்னபூரணிக்கு அரிசியாக இருக்கட்டும், வேலுக்கு எல்லாத்துக்குமே அரிசியெல்லாம் மாற்றி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சு தனித்தனியாக எல்லாமே அலங்கரிச்சாச்சு. அப்புறம் வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இந்த பொருள் வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தது. நம்ம வீட்டுக்கு வந்து விளக்கெல்லாம் வருதுனாக்கா அது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த அஞ்சு முக விளக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதோடு வந்து ஒரு பிளேட் ஒன்று வச்சு கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஜெர்மன் சில்வர் இருக்குல்ல, அதுதான். ஸோ அது வந்து இப்போ நம்ம பூஜைக்கெலாம் யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி இந்த ஜெர்மன் சில்வர் பித்தளையாக இருக்கட்டும், வெண்கலம், காப்பர், இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து இப்போ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து அந்த வெள்ளி விளக்குக்கு எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து சாய்பாபாவுக்கும் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்காக நெய்வேத்தியமாக கொஞ்சமாக முந்திரி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஏதோ ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முந்திரி வந்து வச்சுக்கிறேன். அதே போல் சுவாமிக்கு வந்து பூ வைக்கும்போது நல்ல நறுமணம் மிக்க மலர்கள் வைக்கணும். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போல்லாம் பன்னீர் ரோஸ் தான் வாங்கி வைக்கிறேன். நல்லா அழகாக விளக்கேற்றணுன்னு அந்த திரியெல்லாம் போட்டு அந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே ஜொலிக்கும். நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல பாத்திரம். ஸோ அதனால் ரொம்ப ஜொலிப்பாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே, ரொம்ப மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா விளக்கை ஏற்றி பாருங்களேன். விளக்கை ஏற்றின வீடு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி விளக்கை ஈவினிங் போல் எல்லா நேரமும் ஏற்றுங்க. நல்லா வந்து மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். நல்லா வந்து குடும்பமும் நல்லா தலை தூங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog வந்து பிடிச்சி முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.